Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டே எடுத்ததுங்க. சண்டே எனக்கு ஒரு செம ஃபன் டேனே சொல்லலாம். எங்கள் வீட்டில் ரொம்ப ஜாலியாக பிரியாணி அதுன்னு செஞ்சு செம்ம ஜாலியாக போச்சு. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlogல போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். சண்டேனாவே எல்லாத்துக்குமே வந்து ஒரு லேசியாக இருக்கும். அது எனக்கும் சொல்லவே தேவையில்லைங்க. மணியும் அந்த அன்னைக்கு வந்து டியூட்டிலேருந்து வருவார். ஸோ நானும் வந்து ஒரு 7 o'clock தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னே டீயை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து மொபைல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அத்தை அந்த அன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு நான் எல்லாத்துக்கும் சேர்த்தியே வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து குழம்பு வந்து வைக்கிறதுக்காக எல்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி செலவு வந்து கையிலேயே அரைச்சி வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆஃப்டர்நூன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான இஞ்சி பூண்டை பேஸ்டெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இட்லி மட்டும் ஊற்றினேன். அத்தை வந்து கறி குழம்பு வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. இங்கே பிள்ளைங்களுக்கு நான் போட்டு கொடுத்துட்டு நானும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஹர்ஷனும் சுதனும் மட்டும்தான் இருக்காங்க. ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் தாரணி, கண்மணி எல்லாருமே வருவாங்க. பிக்னிக்கா போனீங்க? அவங்க இவங்க கூட்டு போய் விட போறாங்களாமா அந்த பிள்ளைய. எங்க ஹர்ஷன் இந்தா வரான் பாரு. ஏய் கடிச்சு வச்சு என் பிள்ளை மூஞ்சியே ஒரு சைடு இல்லாம போச்சு. ராஜோத்தி பிள்ளைங்களை கொண்டு வந்து இறக்கி விடையில வந்து பாப்பாவுக்கு வந்து அந்த சாரீ ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த சாரீ வந்து கயலோட சாரீ. பாப்பா வந்து குட்டி பொண்ணாக இருக்கையில் வாங்கியிருந்தது. மகிழனிக்கு எனக்கு கட்டி விடணும்னு சொல்லி ஒரே ஆசையாக இருந்துச்சுங்க. பாப்பாவுக்கு வந்து அந்த ப்ளவுஸு அந்த சாரீ எல்லாமே டைட் பண்ணி பின் போட்டு நல்லா பின் பண்ணி கட்டி விட்டுருந்தேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு குட்டி ஜெயலலிதா அம்மா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். செம்ம க்யூட்டாக இருந்தால் உங்களுக்கு பாப்பா எப்படி தெரியுறான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேக்கப் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து போய் தூக்கிட்டு போய் பிள்ளைங்க வந்து அத்தைகிட்ட காட்டுறதுக்காக தூக்கிட்டு போகிறாங்க. கீழே இறக்கி விடு, கீழே இறக்கி விட்றா. ஜெயலலிதா அம்மா. ஏன் எங்க எங்க?
பாத்து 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 பாத்து.
ஏய் தேவதை அழகு புள்ள.
என்ன ஒரு பாசம்.
யாரு தங்க பிள்ளை சேலை கட்டி அழகா?
அது எங்க டீச்சர் அம்மா.
டீச்சர் அம்மாவா? சூப்பரா இருக்கு.
எங்க வாத்தியார் அம்மா.
எப்படி இருக்கு?
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
அட எடுத்துட்டு வந்து தப்பா
இதா இதா
இல்ல, லாரி லாரி லாரி.
அது பண்றது பாரு, வெக்கம் வேற வருது. இது யாரோடது? கையோடதா கண்மணியோடதா?
என்னோடது.
தோல் தோல்
யாத்துறது?
நான் பெங்களூர்ல எடுத்தது.
ஊதணுமா? அந்த ஊது.
நான் பெங்களூர்ல எடுத்தேன். அடுத்து கண்மணி போட்டா அடுத்து
அடுத்து நான் போடவா?
அடுத்து எல்லாம் புள்ள பேரண்ட்ஸ் தான் போடுவாங்க.
ஊ.
அங்க ஒரு உதடு பாரு.
ஈரமா இருக்கே. தின்னு தின்னு ஈரமாயிருச்சு.
ஈரம் இல்லாம இருக்கணுமா?
ஆமா.
பரவாயில்ல, கோஆபரேட் பண்றோம்.
லிப்டிக் போட்டு எங்க போறீங்க?
நாங்க ஊருக்கு போறோம்.
டீச்சர் ஆக போதும்.
டீச்சர். சுதன் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு வந்து கிளம்பிட்டான். மண்டே வந்து தம்பிக்கு வந்து ஸ்கூலு அப்படின்றனால அவன் மட்டும்தான் இந்த வாட்டி வந்து போகிறான். தாரணிக்கு ஆனுவல் லீவ் வந்து இன்னும் ஜூன் வரைக்கும் லீவு தான். ஸோ வந்து பாப்பா இங்கே தான் இருக்க போகிறா. இங்கேயும் ராஜாத்தி அவங்க வீட்லேயும் மாற்றி மாற்றி இருப்பாள். இன்றைக்கி வந்து சுதன் வந்து ஊருக்கு கிளம்பிட்டான். அவனுக்கு ஆக்சுவலாக போகிறதுக்கே மனசில்லை. இந்த வருஷம் +2 வேறு. இந்த ஒரு வருஷம் கஷ்டப்பட்டான் அப்படின்னா அவனோட ஸ்கூல் லைஃப் வந்து முடியும். ஸோ வந்து +2 கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றனால வந்து பையன் மனசே இல்லாமல் ஊருக்கு கிளம்புறான். சாங்க திண்டுக்கல்ல பஸ் ஏறி கூப்பிடு.
ஆ சரிக்கா. ஏ போயிட்டு அடுத்த வாரம் வந்துரு.
அவனுக்கு ஸ்கூலு, நீ அடுத்த வாரம் வாம்ப.
நான் மே ஸ்டார்டிங்ல வரேன். சரி வா. அப்பா ஊருக்கு போறேன். உன் கூட ஒரே இடம் இல்லை. பாய். நீங்க சண்டை கட்டிட்டே இருக்கீங்களா?
சரி பாய்டா.
வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. அதுதான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் அந்த மாதிரி.
பார்த்து மெதுவா போ.
சுதனை ஊருக்கு போகிறக்குள்ளே வந்து பிரியாணி ரெடி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கொஞ்சம் அறக்க பறக்க வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தோம். அப்படி இருந்தும் பண்ண முடியலை. தம்பி போகையில் தான் வந்து தம் போட்டு வச்சுருந்தோம். இன்றைக்கி வந்து சிக்கனில் வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65 செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணோம். சுதனும் சாப்பிட மாட்டான். தாரணி எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் சாப்பிடாத ஆட்கள். சரி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் வந்து ஒயிட் ரைஸ் வச்சு அது கூட வந்து கொஞ்சமாக மட்டன் குழம்பு, வெறும் குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. நாங்கள் எங்கள் எல்லாத்துக்குமே வந்து பிரியாணி செஞ்சிட்டோம். சரி வெறும் சாப்பாடாக சாப்பிட்டு போவான்னு சொல்லிட்டு ஆசையாக சமைச்சோம். லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். இப்போ நாங்கள் எல்லாருமே ரெடி பண்ணிட்டோம். பவித்ரா வந்திருந்தா. சரி எங்கள் கூட சேர்ந்து ஊடமாட நின்றுட்டு அவளும் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. இன்றைக்கி வந்து அத்தை தான் பிரியாணி செஞ்சாங்க. நான் வந்து 65 மட்டும் செஞ்சுருந்தேன். பாப்பாவுக்கு ஒரு தட்டில் வந்து குட்டி தட்டில் போட்டு தர சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
எனக்கு தான் முதல்ல
பிரியாணி வந்து தக்காளி மாதிரி.
தக்காளி மாதிரி இருக்கா? தக்காளி சோறு மாதிரி இருக்கா? எனக்கு. நீ இந்த தட்டை நீ வச்சுக்க.
அந்த பிள்ளை தொடக்கூடாது. ரைட்டா?
தயிர் ஊத்துங்க. தயிர் சிக்கன்.
குடு. வெறும் குழம்பு, வெறும் குழம்பு.
நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்க, நான் எப்போ சாப்பிட்றது? ஆமாம், செஞ்சாலே வந்து இவ்வளோ லேட்டாக சாப்பிட்டா நாங்கள் எப்போ சாப்பிட்றது? அதை எத்தனை வேணும் கரெக்டாக என்ன ஒரு 5 கொடுங்க. இந்த ஐஸ் வேணா வாங்கிக்கடா, எடுத்து போடா. நான் நாளையுமே எடுத்து போடா.
புடி.
ஏய் கீழே போட்டுறாத, கீழே போட வாங்கிக்க.
மில்க் ஷேக் நீங்களே உங்கள் அம்மா செஞ்ச ஐஸ்கிரீமை நீ மில்க் ஷேக் ஆக்கிட்ட.
எங்க அடிச்சதுனால கொஞ்சம் 17 ஸ்பூன் ஜீனி போட்டோம்.
அது வாய் வளருது பாரு, 17ன்றது 18ஆ போகுது வாய்.
17.
இவன் பேர் எனக்கு கொஞ்சம் கொடு.
கொஞ்சம் தான் இருக்கு.
இல்ல டீ கொஞ்சம் தான் இல்ல, நிறைய டீ
கொஞ்சம் நேரம் வந்து தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து டீ மட்டும் வச்சு தர சொன்னாருன்னு சொல்லிட்டு டீ வச்சுட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டே குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
மோட்டர் சூடா இருக்கு போல இருக்கு. போய் தொட்டு பாருங்க.
மம்புட்டி இருக்காங்க.
இந்த இங்க இருக்கு.
அள்ளிட்டா. நான் அங்கிட்டு பாக்குறேன்.
அதை டைட் பண்ணிட்டு இந்த அதுக்கு கூட கொஞ்சம் நல்லா இருக்காது.
ஒரு நான் வேற மாதிரி பிடிக்கிறேன், அதை பிடிக்காத.
அங்க இருக்கு, வாங்க புடுங்க.
ஏ கொத்து கொத்தா மாங்காய் இருக்கும். நான் புடுங்க பாரு இப்போ.
ஐயோ புடுங்க கூடாது, அங்க இருக்கு.
ஏ அதை பிடிக்கிறாத.
எடுத்து கையில கட்டு.
இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மாங்காய் மாங்காய் மாங்காய். எனக்கு எப்படி
புடுங்காத புடுங்காத. மணி மாமா வந்து புடுங்கி தரும் விடு.
இவங்க நான் புடுங்க ட்ரை பண்றேன்.
பிள்ளைங்களுக்கு மாங்காய் பார்த்தோன்னு ஒரே ஆசை. கயல் எப்பயுமே உப்பு மிளகு பொடி போட்டு ரொம்ப மாங்காய் பிரியர். அதனால் போனோன்னு மாங்காய் வந்து பிடுங்கி வச்சுக்கிட்டா.
இது எதுக்கு நான் கொண்டு
கயல் புடுங்கிட்டாளே, எல்லாத்தையும் புடுங்குற.
இருப்பா, நல்லதா தான் புடுங்குறேன்.
நான் வழியில வரும்போது பார்க்காம இது மேல குத்திட்டு பொட்டக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இங்க நம்ம தோட்டத்தோட
பிளட்டி சால்ட்டி. நல்லா இருக்கு. ஐயோ பாலு.
வந்து அதை வந்து டைட் பண்ணணும் ஒரு நாளைக்கு.
மண் தட்டு இது தாங்குமான்னு தெரியல எனக்கு.
இந்த ரெண்டாவது எல்லாமே பைப் எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒட்டிக்கிட்டு
சத்தியமா தாங்கல.
அதேங்கப்பா ரொம்ப அறிவு.
என்னவா
அது புதுவிதமான தட்டு.
அது
இவ்வளோ எத்தனையோ பாரு புடிங்க திங்கும்ல.
இங்க பாருங்க, இங்க பாரு ஹர்ஷன் மேல கட்டு.
ஆ நட. ஆ
ஒரு எல்லாத்தையும் பிடுங்காத, பெரிய நெல்லிக்காயை பார்த்து போடுங்க.
அதை புடிங்க புடிங்க.
கையில நல்லா பெருசு.
தொடு யாராவது.
நீ தோடு மாமா. சொல்லிட்டியா?
இன்னும் போடலைல.
அப்படியே போனோம்.
நீ எதுவுமே சொல்ல மாட்டான்.
எழுப்பிவிடு. என்ன தூங்கிட்டு இருக்கிற?
ஏய், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. கண்மணி
அன்போடு காதலன்.
பாப்பா எங்கடா? வாங்க, தின்னா காய்ச்சல் வரும். யாரு யார் பாப்பா அது?
சத்தியமா பிடிக்காது.
தாத்தா தெரியுமா உனக்கு? தாத்தா இன்னொன்னு யாரு?
பக்கத்துல யாரு? அது யாரு?
அஜி.
சொல்லு.
தாத்தா தெரியுமா?
யோசிக்குது.
நாங்கள் பிரியாணி சமைச்சிருந்தோம். ராஜோத்தி அவங்க வந்து ஈவினிங்க்கு மேலே தான் வந்தாங்க. சரி வந்தோன்னே கொஞ்சமாக போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கா, அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அவன் வந்தா கூட்டு போல.
நீ சேட்டை பண்ணனா அப்பா செவ்வாய்க்கிழமை
யாருன்னே தெரியாது,
யாருன்னே தெரியாது. அப்ப நீ வராத.
சொல்றேன் கேள்வி. இந்த பிள்ளை என்ன பண்ணுவான் தெரியுமா? மகிழினி அப்படியே இப்படியே பக்கத்துல போய் பிள்ளைய
போய் போய் தூக்கிட்டா போமினா, தூக்கிட்டு போ. என்ன இப்போ போயிட்டாங்களா? ஆ, எங்க அக்கா? அக்கா எங்க போயிட்டாங்களா? சிச்சு சிச்சு அக்காவா?
யார் போயிட்டா? அப்பா அழுதுட்டே போகுதுப்பா.
ஏன் பாப்பா இங்கே வந்து உட்காந்துட்ட? வா அம்மாட்ட போலாம் வா. ஆ, ஊருக்கு போயிட்டாங்களா? நீயும் போறியா? ஆ, அத்தைகிட்ட கேளு ஏன் கூட்டு போனேன்னு. இந்த இங்கே பார்த்து கேளு, அத்தையை பார்த்து ஏன் கூட்டு போனேன்னு. சரி நீ ஊருக்கு வரேன்னு சொல்லு அத்தைகிட்ட. ஆ, விட்டு போயிட்டாங்களா?
யார் போயிட்டாங்க? கார்ல போயிட்டாங்க. நீ போறியா அவங்க கூட?
ஆமாவா.
எங்க காட்டுக்குள்ள போற?
கோஸ்ட் போகுது.
அங்க எறும்பு இப்ப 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 இருக்கு.
தலையாட்டுது.
அபூர்வா போகணுங்கிறான். அபூர்வா அன்னைக்கு லீவுடானது கோவம் அவனுக்கு. இந்த பிள்ளைக்கு எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு கோவம். உங்க கோவத்துக்கு நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லுங்க. தீய தட்டி விட்டுறாதீங்க.
அங்கே அங்கே கோவத்தில்
உனக்கு எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்கணுமா?
அதுக்கு ரெடி வேணுமா?
ஐய, இன்னும் ஒவ்வொருத்தராக கண்ணாடி போட்டே போகலாம்.
பாரு.
சூப்பர் சூப்பர். பாப்பா வா, நம்ம பின்னாடி உட்காந்துக்கலாம்.
நான் பின்னாடி வரேன்.
நீ கண்ணாடி போட்டு முன்னாடி தான். சரி, ருத்வினும் வந்து அபூர்வாக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். பாப்பாவும் ஒரு மாதிரி வந்து அழுகிறா அப்படின்றதுக்காண்டி நாங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து கிளம்பிட்டோம். ஹர்ஷனும் சேர்ந்து ராஜாத்தி அவங்க கூட வந்து அங்கே போயிட்டான். அவனுக்கு அவன் மட்டும் தனியாக இருக்க கொஞ்சம் போர் அடிக்கும் போல். சரி, அங்கே போனால் டிவி நெட்டு அது இதுன்னு இருக்கனால போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்களும் போனோங்க. எலெக்ஷன் முடிஞ்சு போகிறோங்க, ரிட்டன் ஊருக்கெல்லாம் போகிறோங்க. சரியான கூட்டமாக இருந்துச்சு ஒட்டன்சத்திரத்தில். அந்த அபூர்வாவே தான் போகணுமா? இன்னைக்கு என்னடா இப்படிலாம் லைட் செட்டிங் போட்டிருக்காங்க. ஏன் தம்பி கூட்டத்தை பாரு எம்மா. பிள்ளைங்க அபூர்வா வரதே பார்த்தீங்கன்னா இந்த கார் ரைடுக்காக தான். வந்தோடனே இந்த காரை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே குஷி ஆயிட்டாங்க. அதில் உட்கார வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் வந்து அவங்க சும்மா ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. அதுக்கு ஒரு 100 ருபீஸ் நம்ம கொடுத்துட்டு இன்னும் மற்ற கேம்ஸையும் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அப்பா ஐயோ, கொஞ்ச நேரம் அங்கே இன்னும் மற்ற கேம்ஸ் எல்லாம் விளையாட விட்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். பிரியாணி இருந்துச்சு, அதை வந்து இட்லி பானையில் அப்படியே வந்து எடுத்து வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து நைட் டின்னராக வச்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்மளோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.